நீங்கள் அடிக்கடி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கோ இல்லைன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கோ பஸ்ஸில் அடிக்கடி வந்துட்டு போகிறவங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இப்போ இந்த அரசாங்கத்தால் சூப்பர் லக்ஸரி பஸ் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் 35 சீட் தான் இருக்குது. ஸோ இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பஸ்ஸில் ஈஸியாக போயிடலாம். ஸோ முதல்ல இந்த பஸ்ஸில் சீட்டை எப்படி புக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துலாமா? இதுக்கு வந்து ரெண்டு முறை இருக்குது. முதலாவது முறை நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணணும். இந்த 1315 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறது மூலமாக உங்களுடைய சீட்டை வந்து புக் பண்ணலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்லையும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சீட்டை புக் பண்ணி எடுக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sltb.ec.lk அப்படின்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் போகணும். இந்த வெப்சைட்டுக்கு போனதுக்கு அப்புறமா சில விஷயங்களை நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டியிருக்கும்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இந்த வெப்சைட்டில் நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச சீட்டை வந்து புக் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரம்னு இருக்குல்ல, அதாவது நீங்கள் எங்கே இருந்து போகிறீங்க அப்படின்றத இதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி டு, அதாவது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்றதையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டேட்டு ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் இதை கிளிக் பண்ணால் கேலண்டர் மாதிரி வருங்க. அதில் நீங்கள் எந்த டேட்டு ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸும் இருக்கும், சூப்பர் லக்ஸரி பஸ்ஸும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோன்னா இந்த சூப்பர் லக்ஸரி பஸ்ஸை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் புக் சீட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே புதுசாக ஒரு விண்டோ வரும். இந்த விண்டோவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 35 சீட் கொண்ட லக்ஸரி பஸ்ஸோட சீட்டோட வடிவமைப்பு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சீட்டை நீங்களே புக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா திருப்பி நீங்கள் எங்கே ஏறுவீங்க எங்கே இறங்குவீங்க அப்படின்றத மறுபடியும் கொடுக்கணுங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு பே அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பட்டனை கொடுக்கணும். இந்த பட்டனை கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். இது எதுக்கு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் கண்டக்டருக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது இல்லையா? ஸோ இந்த சீட்டை நீங்கள் தான் புக் பண்ணீங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய identity card number, passport number, email address இப்படின்ற சில விஷயங்களை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சின்ன ஆப்ஷன் இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி எல்லா வெப்சைட்டுக்குமே இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரோபோ இல்லை அப்படின்றத வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ப்ரொசஸ் இருக்கும். அது ரொம்ப சின்ன ப்ரொசஸ் தான். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகிடும். இதுக்கப்புறமா நீங்கள் ப்ரொசீட் டு பே இப்படின்றத கொடுத்துட்டு உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபில் பண்ணிட்டு ஈஸியாக உங்களாலேயே டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சூப்பர் லக்ஸரி பஸ் இல்லாமல் நார்மல் பஸ்ஸுக்கும் இதே மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் பஸ்ஸோட ஃபேரை பார்த்தீங்கன்னா 1400 ரூபா வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த சூப்பர் லக்ஸரி பஸ்ஸில் நீங்கள் 2700 ரூபாக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொழும்புலேருந்து என்ன டைம் இந்த பஸ் போகுது, யாழ்ப்பாணத்துலேருந்து என்ன டைம் பஸ் போகுது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ கொழும்புலேருந்து பார்த்தீங்கன்னா 7:30க்கு இந்த பஸ் கிளம்புது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து 7:15க்கு இந்த பஸ் கிளம்புது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து ஃபாரின்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் எங்களால் போக முடியாது, ஏசி பஸ்ஸில் தான் போவோம் அப்படின்னு தனியார் பஸ்ஸை தான் அவங்க வந்து புக் பண்ணி போவாங்க. இந்த நேரத்தில் கவர்மெண்டாலேயே இப்போ சூப்பர் லக்ஸரி பஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.